Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். பிரதோஷ நாள் எப்படி வந்தது என்பதனை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். துர்வாச முனிவரின் சாபத்திலிருந்து விடுபட்டு தான் இழந்த செல்வங்களை திரும்பப் பெற தேவேந்திரன் திருப்பாற்கடலை கடைய முடிவு செய்கிறான். இதற்காக மந்தரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பாற்கடலை கடையத் தொடங்கினார். அதிலிருந்து திருமகள், ஐராவதம், காமதேனு போன்றவைகள் ஒவ்வொன்றாக தோன்றின. லக்ஷ்மியை திருமால் ஏற்றுக்கொண்டார். மற்றவைகளை இந்திராதி தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர். பின் கொடிய ஆலகால விஷமும் வெளிப்பட்டது. இதைக் கண்டு பயந்து போன தேவர்கள் சிவபெருமானை நாடினர். சிவபெருமானும் பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை பருகினார். தன் கணவரின் உடலில் விஷம் பரவுவதைக் கண்ட அன்னை பார்வதி தேவி சிவனின் கழுத்தில் கையை வைத்தார். அன்னையின் கைப்பட்டு அந்த விஷமும் சிவனின் நெஞ்சுக்குழியிலேயே நீல நிறத்தில் நின்றுவிட்டது. இதனால் சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற ஒரு பெயரும் வந்தது. உலகை காத்த ஈசனை தேவர்கள் வணங்கினர். சிவபெருமானும் நந்தியின் இரு கொம்புகளின் நடுவே ஆனந்த தாண்டவம் ஆடி அம்பிகைக்கும் தேவர்களுக்கும் காட்சி கொடுத்தார். திரியோதசி அன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரத்திலேயே சிவபெருமான் ரிஷபத்தின் கொம்புகளின் நடுவே காட்சி தந்தார். அதுவே பிரதோஷ நேரமானது. ஆகையால் நாமும் இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை நந்தி தேவனின் கொம்புகளின் நடுவே தரிசித்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் அறிவோம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.